ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டி இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா சரியாக தெரியலையே, ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருப்பா போல இருக்கே விஜயா. அவ மருமக எல்லாத்தையும் நல்லா தாங்குறா, மீனாவை மட்டும் ரொம்ப கொடுமைப்படுத்துறா. இங்கே ஒரு வாரம் இருந்து விஜயாவுக்கு நல்லா சுளுக்கு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அண்ணாமலை நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. சரிங்கம்மா நீங்கள் இருங்கம்மா, இது உங்கள் வீடு, உங்களை யார் போக சொன்னா அப்படிங்கிறாங்க. விஜயா உடனே ஐயோ அடிப்பாவி, இங்கே இருக்க போறியா, நான் அவ்வளோதான் செத்தேன், என் கதை கந்தல் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை பார்த்து பேசிக்கிறாங்க. அத்தை என்னத்தை உங்கள் மாமியார் இங்கே இருக்கங்கிறாங்க, அதுதானம்மா தெரியல, இங்கே இருந்தால் என் கை காலெல்லாம் பெண்டு எடுபட்டுருமே அப்படின்னு குழம்பி போயிருக்கிறாங்க. முத்து என்ன பண்ணுறாங்க, சவாரி கிளம்புறாங்க. மீனாட்ட சொல்லிட்டு மீனா நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. ம் பெரிய ஆஃபீஸர் வேலைக்கு போக போகிறாங்க அப்படின்னு விஜயா முணங்குறாங்க. அண்ணாமலை வந்துட்டு ஏன் விஜயா நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டியா, அண்ணா அவன் முத்து மட்டும் ஏதாவது சொன்னால் எவ்வளோ கோச்சிட்டு வந்துடுற, இப்போ மட்டும் இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலை, பெரிய என்ன மனோஜ் மாதிரி பெரிய கடை திறக்க போகிறேனா இல்லை பெரிய கம்பெனிக்கு போக போகிறேனா, கார் ஓட்டுற வேலை, இதுக்கு போயிட்டு என்ன பெரிய பில்டப்பு அப்படிங்கல. பாட்டி இருந்துட்டு விஜயா ஒன்றும் இல்லாத அப்படிங்கிறாங்க. என்னம்மா எந்த வேலையாக இருந்தானே முன்னுக்கு வந்தால் சந்தோஷம்தான், இந்த வேலை அந்த வேலை அப்படின்னு இல்லை, அவனுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது, தைரியம் இருக்குது, உண்மையாக உழைக்கணுங்கிற சக்தி இருக்குது, திறமை இருக்குது, அதனால் படிப்பு தான் பெருசுன்னு இல்லை, படிப்பு இல்லாட்டியும் நேர்மை இருந்தால் போதும், என் முத்து கண்டிப்பாக முன்னுக்கு வருவான் அப்படி சொல்லுங்கள் என் பாட்டி அப்படின்னு சொல்லல ரெண்டு பேர் வர்றாங்க. இங்கே முத்துங்கிறது யார் சார் அப்படின்ட்டு வர்றாங்க. பார்த்த கையோட அண்ணாமலை யார் என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. முத்து வர்றாங்க. முத்தை பார்த்துட்டு ஓ நீங்கள் தானே தம்பி அந்த ஃபோட்டோவில் இருக்கிற முத்து அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் தான் முத்து, உங்களுக்கு யார் என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை தம்பி, நாங்கள் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், வாங்க உட்காருவாங்க, உங்களுக்கு சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னோன்னா என்ன சந்தோஷமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு அங்கே ஸ்ருதி ரவி வர்றாங்க. அப்படியே ரோகிணியும் அந்த மனோஜ் வர்றாங்க. எல்லாரும் சுற்றி வந்துடுறாங்க. அப்படியே ரொம்பவே அப்படி என்ன ஏன் இவனை ஏன் தேடி வர்றாங்க அப்படிங்கிறவன் விஜயா சொல்கிறாங்க, வேறு எதுக்காக இருக்கும், ஏதாவது சண்டை பிரச்சனை வம்பு இழுத்துட்டு வந்திருப்பான், அதுக்கு பஞ்சாயம் பண்ண வந்திருப்பாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, நீங்கள் யாரும்மா அப்படிங்கல, இவங்க தான் எங்கள் அம்மா. என்னது உங்கள் அம்மா மாதிரி பேசலை, யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க அதுவும் பகையாளி மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னோடனே அண்ணாமலை வந்துட்டு உனக்கு தேவையா, வந்தவங்க கூட உன்னை பற்றி இப்படி புட்டு புட்டு வைக்கிறாங்களே, வாயை மூடு விஜயா அப்படிங்கிறாங்க. ம் அப்படிங்கிற மாதிரி வாயை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தம்பி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி உங்களை நினச்சா. என்னங்க நீங்கள் ஒன்றுமே சொல்லலை, சந்தோஷங்கிறீங்க அப்படிங்கிறீங்க பெருமைங்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கல. முதல்ல இந்த ஒரு கையெழுத்து போடுங்க. எதுக்குங்க கையெழுத்து, இதில் பணம் இருக்குது அப்படிங்க. என்னங்க பணம் இருக்குங்கிறீங்க கையெழுத்துங்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கள், என்ன விஷயத்துக்காக வந்தீங்க அப்படின்னு முத்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, உங்களோட ஒரு ஃபோட்டோவை பார்த்தோம், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி பனியனோட எடுத்தாங்களே ஜவுளி கடையில், அந்த ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அப்படியே முத்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஐயோ இவர் என்ன இந்த ஃபோட்டோ காமிக்கிறாரே ஐயோ அப்படின்னு பம்முறாங்க. என்ன சார் ஏன் இப்படி பயப்படுறீங்க, இந்த ஃபோட்டோ எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, சூப்பராக பிடிச்சி போயிருக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இது மாடலிங் உலகத்தில் சூப்பராக செம்மையாக இயற்கையாக நேச்சுரலாக எடுத்திருக்கீங்க, இந்த விளம்பரம் இவர் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் ஓனர், அதனால தான் உங்கள் கையை காலை பிடிச்சி எப்படியாவது சம்மதம் வாங்கலான்னு வந்திருக்கோம் சார் அப்படிங்கிறாங்க.
எதுக்குங்க சம்மதம்? எங்கள் விளம்பரத்தில் நீங்கள் தாங்க நடிக்கணும். என்னது உங்கள் விளம்பரத்தில் நாங்கள் நடிக்கணுமா? ஆமாங்க sir, Muthu sir please sir, இந்தாங்க சார் பணத்தை கையோட பிடிச்சிக்கோங்க, இது வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான், இந்த அட்வான்ஸ் போக இன்னும் உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணாலும் வாங்கி தருவோம் அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் திடுதிப்புன்னு வந்து இவ்வளோ சந்தோஷமாக நியூஸை சொல்கிறீங்க அப்படின்னு அப்படியே முத்து வாயை அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் ஈன்னு பார்க்குறாங்க. சார் உங்களுக்கு ஏன் அருமை தெரியும் சார், இங்கே யாரோ இன்னும் க கம்பெனியே திறக்கலை, அதுக்குள்ளே பணக்காரில் வருவான் அப்படி இப்படி, எனக்கு ஒன்றுமே அதிர்ஷ்டம் இல்லை தெரியாது, என் பொண்டாட்டி அதிர்ஷ்டம் கட்டவ அப்படி இப்படின்னு பேசினாங்க. என்னோடய ராசியை பார்த்தீங்களா, உங்கள் மூலமாக ஒரே நாளில் வந்துருச்சு. என் பொண்டாட்டியோட கல்யாண நாள் ஒரு வருஷம் இப்போ தான் கொண்டாடி முடித்தோம், நேற்று முடிஞ்ச கையோட இன்னைக்கு எங்களோட டைம் ஆரம்பமாகுது, நல்ல நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சரிடா அது இருக்கட்டும், என்ன நீ எங்கே ஃபோட்டோ எடுத்த அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி இது வேற இப்போ தேவையா, பழமொழியை ஆராயக்கூடாது அனுபவிக்கணும் பாட்டி அப்படிங்கிறாங்க முத்து. சரிடா இது எப்படி இந்த ஃபோட்டோ எடுத்த, எங்கே எடுத்தாங்க? ஜவுளி எடுக்க போயில எடுத்தோம் பாட்டி. விடுங்க பாட்டி அது இப்போ பேச்சா அப்படிங்கிறாங்க முத்து. அடுத்து வந்தவங்க இந்தாங்க சார் பிடிங்க சார்னு அண்ணாமலை பார்க்குறாங்க முத்து. சரிடா உன் வாழ்க்கையில் நல்ல காலம் வந்திருக்கு, நடிச்சு கொடு, நடிக்கிறதுக்கு வெறும் அட்வான்ஸ் பணமே இத்தனை லட்சம் கொடுக்குறாங்க, இன்னும் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பல லட்சம் தரேங்கிறாங்க, பணத்தை வாங்கிட்டு கையெழுத்தை போடு மீனா, பணத்தை வாங்குமா உன் கையால் அப்படிங்கிறாங்க. மாமா நானா அப்படி வாங்குமா, நீ தான் அதிர்ஷ்ட தேவதை இந்த வீட்டுக்கு அப்படிங்கிற விஜயா அப்படியே வலுப்பங்க காமிக்கிறாங்க. ம் அப்படிங்கிற மாதிரி நீ வந்தாம்மா வாங்க அப்படின்னு பணத்தை வாங்குறாங்க, சைன் போட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, நாளைக்கே நீங்கள் வாங்க, சும்மா ரொம்பலாம் இல்லை, ஒரு நாலஞ்சு சீன் தான் எடுத்தோன்னே சூப்பராக ஃபேமஸ் ஆகும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ உச்சத்துக்கு வர போகிறீங்க, அதுவும் இல்லாமல் எங்களோட விளம்பரத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் நடிக்க போகிறீங்க, இப்படியே நீங்கள் நடித்து வந்தீங்கன்னா இன்னும் பல டைரக்டர்லாம் பார்த்தாங்கன்னா படத்தில் கூட நீங்கள் நடிக்கலாம். என்னது படத்துலையா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து இப்படியோ அதிர்ச்சி வாயை பொளந்துட்டு பார்க்குறாங்க. ஆனால் முத்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மீனா எல்லாம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. வந்தவங்க போனதுக்கப்புறம் மீனான்னு மீனாவை கட்டி தலைக்கு மேலே சுற்றுறாரு. உன் அதிர்ஷ்டம் தான் மீனா, பாத்தியா இந்தா இந்த பணத்தை பிடி அப்படிங்கிறாங்க. மாமா கையில் கொடுங்கன்னு மாமாட்ட கொடுக்குறாங்க. மாமா அதெல்லாம் வேணாம் அப்படி நீனே குடும்பம் அவன் பொண்டாட்டிட்டே குடியா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வாங்கிட்டு பாட்டி நீங்கள் தான் வாங்கிக்கணும், நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் தான், என்னடி கிறுக்கு பிள்ளையா இருக்க, நீ வந்து அதிர்ஷ்டம் தாண்டி, என் பேத்திக்கு உன்னை மாதிரி ஒரு லட்சுமி வந்தால் சந்தோஷமாக இருப்பாண்டி எந்த புருஷனும் அப்படின்ட்டு பணத்தை கொண்டு போய் மீனாட்ட கொடுறா அப்படிங்கிறாங்க. மீனாட்ட பணத்தை கொடுக்குறாங்க. இங்கே அவங்களுக்கு வயிற்றெரிச்சல பொங்குறாங்க. பாட்டி ஏதோ கருகிற வாடை வருது, போய் அடுப்படியில் என்ன இருக்குன்னு பாருங்க பாட்டி அப்படின்னு மீனா ஐயோ அடுப்பில் என்னமோ வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு படபடன்னு ஓட போகிறாங்க. உடனே முத்து மீனா மீனா இங்கே வா வா அப்படின்னு கையை பிடிச்சிருக்காரு. அங்கே ஒன்றும் இல்லை மீனா, அப்புறம் இப்போ வாடை வருதுன்னு சொன்னீங்களே, இது பல பேரோட வயிறு அடுப்பு இல்லாமல் எரியுது எங்கேயோ, அதுதான் புகைச்சல் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்துட்டு அப்படியே முறைச்சி பார்த்துட்டு அங்கிட்டு போகிறாங்க. முத்து கங்கராஜ் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி வந்து ரவியும் டே அண்ணா கலக்கு அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருங்கங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் பிடிச்சதை சமைச்சு போகிறேன், சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு அங்கேயே தங்க வைக்கிறாங்க. இல்லை சவாரி தான் முக்கியம் மீனா, வேலை முக்கியம். இப்போ சவாரி வந்திருக்கு, அதை நான் விட்டுட்டு வர்றேன், வேணா வந்து சாப்பிடுவோம் கையால். ஏன்னா பொறுப்பு தான், வேலை தான் முக்கியம். சும்மா வீட்டில் இருந்தோம்னா சோம்பேறி பட்டு போயிடும், அப்புறம் நமக்கு அது செட் ஆகாது மீனா அப்படிங்கிறாங்க. அப்படி சும்மா இருக்கிறது செட் ஆகாதுன்னு மனோஜை பார்த்து சொன்னோன்னே ரொம்பவே முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாங்க. அந்த சவாரி விட்டுட்டு வேகமாக சாப்பிட வந்துடுறாங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. பாட்டி இருக்கும் மீனாவுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் குறையுது. விஜயா பம்மி பம்மி இருக்கிறாங்களா, விஜயா அப்படியே பயந்து நடுங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் வராங்க. முத்து சார் அப்படின்ட்டு வராங்க. போச்சு போ, இப்போ ஏன் வந்தது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஏன் விஜயா இப்போ ஏன் வந்தேன்னு சலிக்கிற, வீடு தேடி வந்தால் எப்படியா சலிச்சுக்கிறது, வாங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. வந்த கையோட முத்துவை பார்த்தோன்னா சார் அப்படிங்கிறாங்க. முத்து தம்பி அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. என்ன சார் என்ன சார் அப்படிங்கல, வா தம்பி வா தம்பி, உன் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறாங்க. என்ன சார், சீக்கிரம் சீக்கிரம் இங்கே வா வா இங்கே வா, உனக்கு நல்ல அதிர்ஷ்டம், ஒன்று ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம் அப்படின்னு எடுக்கிறாங்க. இந்தாப்பா இந்த புதை வாங்கிக்க அப்படின்னு ஒரு பூ மாலையை கொண்டாந்து அப்படியே மாலையை கழுத்தில் போடுறாங்க. பூங்கொத்து கொடுக்குறாங்க, கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. என்ன சார் இதில் இருக்குது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான்ப்பா, இந்தாங்க இதில் ஒரு செயின் வச்சுருக்கேன், இது உங்கள் பொண்டாட்டிக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க பொண்டாட்டி அன்றைக்கி சரின்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் இன்றைக்கி எங்கள் கடை ஓஹோன்னு ஓடுது அப்படிங்கிறாங்க. என்ன சார் ஆச்சு என்ன அப்படிங்கல, உங்களோட ஃபோட்டோவை கெட்ட அந்த ஃபோட்டோ வந்து வச்சுருக்கோம் இல்லையா வாசலில் கெட்ட விட்டு, அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்குது, கட் அவுட்டே இப்படி இருக்கே, இந்த ஜவுளியெல்லாம் நல்லா இருக்குன்னு தானே இந்த மனுஷன் வந்து எடுத்துக்கேன்னு சொல்லி கடை அலமோதுப்பா ரெண்டு நாளாக வாங்க மீள முடியலை, அள்ளிக்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு பல கோடி லாபம் வந்துருச்சுப்பா, எங்கள் கடையில் ஒரு லாபமும் இல்லாமல் கிடந்தோம், ஒரு லாபம்னு இல்லை சுமாராக போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் எப்போ எங்கள் உங்கள் காலடி எங்கள் வா எங்கள் இதில் வச்சிங்களோ ஜவுளி கடையில், இன்றைக்கி வியாபாரம் பின்னிக்கிட்டு இருக்குது. அதனால தான் நாங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்கள் பேரை தேர்ந்தெடுத்து உங்கள் பேரை செலக்ட் பண்ணி கொண்டாந்துருக்குறோம்ப்பா, குழுக்கல்ல எடுக்கலை, உங்களுக்கே கொடுக்கன்னு கொண்டாந்துட்டோம், இந்தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் செயினை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப த நன்றி தம்பி, உங்கள் நீங்கள் உங்களோட உங்களோட ந நல்ல மனசும் உங்களோட ஃபோட்டோ தான் என் கடை பிச்சுக்கிட்டு போகுது, கட் அவுட்டு பாருங்கள் வாசலில் பெருசாக இருக்குது, அந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் கடைக்கு வந்து பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்ட்டு, நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்க எங்களை பற்றி, ஆனால் வெளியில் இருக்க புரிஞ்ச அளவு கூட வீட்டில் இருக்கவங்க புரியலையே அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. வந்தவங்க பாராட்டிட்டு போயிடுறாங்க. என்ன வர்றவங்க போகிறவங்களாம் இந்த பையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, அப்புறம் அதோடு சேர்ந்து இந்த பூக்காரியும் தூக்கி வச்சு ஆடுறாங்களே அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. நீ என்னென்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது, வர்றவங்க போகிறவங்களாம் பேசுகிறாங்க அப்படின்னு தானே நினைக்கிற, அதுதான் உன் புத்தியும் அவங்க புத்தியும். நீ எப்போவுமே தப்பான கண்ணோட்டத்தில் என் மருமகள் என் பேத்தியை பார்க்குற, நல்ல மனசோட பாரு, அந்த மீனாவோட நல்ல மனசு புரியும் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு மூணு சங்குலையும் இந்த இந்த ரெண்டு பல லட்சம் வந்தால் போதுமா, என் மருமகளுக்கு ரெண்டு பேரும் கோடீஸ்வரிங்க, அவளுக்கு இருக்காளுக, ரோஹிணி நீ வாமா உனக்கு நான் ஆப்பிள் ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. இதுங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம்டா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வெளியே எங்கேயோ ஜாலியாக போயிட்டு வாப்பா அப்படின்னு முத்தும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க மீ முத்துக்கிட்ட, சரிங்கப்பா அப்படின்ட்டு பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு ஓஹோன்னு தான்டா வரப்போகிற, நல்லபடியாக அந்த விளம்பரத்தில் நடிச்சு நீ சூப்பராக பெரிய பணக்காரனாக வரணும் அப்படிங்கிறாங்க பாட்டி.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் பாட்டி அப்படின்ட்டு மீனா வா சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வரும்னு நினைக்கவே இல்லை. நீங்களும் நல்லா முன்னுக்கு வரணும், அதாங்க என்னோட ஆசை. எல்லாம் உன்னோட ஆசீர்வாதம் தான், உன்னோட நல்ல மனசு தான் மீனா அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்கள் நல்ல மனசு தாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி நம்ம ரெண்டு பேரோட மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்புறாங்க. அண்ணாமலை முத்துவை நினச்சி பெருமைப்படுறதா இல்லை அவளுக்கு நல்லவளாக வந்தானே அந்த மீனாவை பார்த்து இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறதா அப்படின்னு தெரியாமல் அண்ணாமலையும் அவங்க அவங்க அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயா வயிறு எரிச்சல் புலம்பிக்கிட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க வயித்தெரிச்சல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.